பாரத பிரதமர் இன்று இலங்கைக்கு வரும் பொழுது இலங்கை அரசாங்கம் பாரத பிரதமரோடாக இலங்கையிலே வடகு கிழக்கு பிரதேசங்களிலே வரும் அபிவிருத்திகளை என் தென் மாகாணத்தில் அவங்களை அபிவிருத்தி எங்களுக்கு கவலை இல்லை இந்தியா எதிர்பன்ற மனநிலையிலே இருந்து வெளியிலே வந்து பாரத பிரதமருடைய விஜயத்தை இலங்கையிலே வாழும் குறிப்பாக வடகு கிழக்கிலே வாழும் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றதை தான் நான் இந்த இடத்துல பகிரங்கமாக சொல்கின்றேன் ஏனென்றால் உங்களுக்கு தெரியும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை விஜயம் செய்வதற்கு இருக்கின்றார் எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியிலே ஜேவிபியினர் இந்திய இலங்கை ஒப்பந்தத்துக்கு எதிராக பல வன்முறைகளில் ஈடுபட்டு இந்த பட்டலாந்த சித்திரவதை முகாம் உருவாகுவதற்கான காரணமும் நாங்கள் அதை வன்மையாக கண்டிக்கிறோம் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை சித்திரவதை செய்தவர்களை குற்றவாளிகளை அதே போல தான் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே நடந்த வதை முகாங்களைப் பற்றியும் நான் அண்மையிலே பாராளுமன்றத்திலே மிக தெளிவாக அந்த முகாம்களுடைய பெயர்களை மிக தெளிவாக கூறியிருந்தேன் இதுக்கெல்லாம் இல்லை ஆனால் பாரத பிரதமர் இன்று இலங்கைக்கு வரும் பொழுது இலங்கை அரசாங்கம் பாரத பிரதமரோடாக இலங்கையிலே வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே வரும் அபிவிருத்திகளை ஏன் தென் மாகாணத்தில் அவங்களை அவையில் செய்தால் எங்களுக்கு கவலை இல்லை இந்த இந்தியா எதிர்பண்ணுன்ற மனநிலையிலேருந்து வெளியிலே வந்து பாரத பிரதமருடைய விஜயத்தை இலங்கையிலே வாழும் குறிப்பாக வடகு கிழக்கிலே வாழும் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேணும் தான் நான் இந்த இடத்துல பகிரங்கமாக சொல்கின்றேன் ஏனென்றால் பாரத பிரதமர் வரும் பொழுது எங்களுடைய பலாலி விமான நிலையத்தை ஒரு அதிசிறந்த நவீனமான ஒரு விமான நிலையமாக விஸ்தரிக்கிறதுக்கு இலங்கை அரசாங்கம் நிதி கேட்டால் நான் அறிந்த வகையிலே நிச்சயமாக அந்த நிதி கிடைக்கிறதுக்கு உண்டு திருவண்ணமலை துறைமுகத்தை இயற்கை துறைமுகத்தை ஒரு வர ஒரு வாணி ஒரு வர்த்தக ஒரு மையமாக உருவாக்கக்கூடிய ஒரு துறைமுகமாக மாற்றுவதற்கு தேவையான நிதி நிதியொதுக்கீடு கேட்டால் நிச்சயமாக பாரத பிரதமருடைய அதை ஒரு ஒரு கரிசினோடு அதை பார்ப்பார் நான் நம்புகின்றேன் ராமேஸ்வரம் தலைமன்னாரிலேருந்து இருந்து ராமேஸ்வரம் போகக்கூடிய அந்த படகு சேவையை மீண்டும் மாறி ஆரம்பிக்க வேண்டும் அதுக்கு நேவி சொன்னது தங்களுக்கு அந்த துறைமுகத்தை கட்டுறதுக்கு காசு இல்லையாண்டு நிச்சயமாக பாரத பிரதமர் வந்தபொழுது அதை கேட்டால் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு என்னுடைய மனதிலே இருக்கின்றது மனதில் தோன்றுகின்றது காங்கேசன் இருந்த அந்த துறைமுகத்தை அபிவிருத்தி செய்கிறதுக்கு இந்திய அரசாங்கத்தில் உதவிகள் கேட்கலாம் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே பொருளாதாரத்தை உண்மையாக கட்டியெழுப்பி எங்களுடைய மக்களுக்கு நீதி பொறுப்புக்கூறல் விடயத்தில் எந்த முன்னேற்றம் இல்லை அரசியல் தீர்வு விடயத்தில் அரசியல் அமைப்பை கொண்டு வரப்பட்டு எதுவும் இல்லை என்று சொன்னால் ஆக குறைந்தது இந்த அபிவிருத்தி விடயங்களுக்கு இந்திய எதிர்ப்பு மனநிலை இந்த அரசாங்கத்திலே மறைமுகமாக இருந்தால் இருக்குதென்றால் கூட அதை இல்லாமல் செய்து எங்களுடைய வழக்குகளுக்குள்ளே பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு இந்த இந்திய பிரதமருடைய விஜயத்தை அரசாங்கம் பயன்படுத்த வேண்டும் இதிலே இலங்கை அரசாங்கம் தன்னுடைய எஜமான்களாக இருக்கக்கூடிய நாடு அவங்களுக்கு தெரியும் அந்த நாடுகளில் கோவிக்கும் எங்களுடைய இலங்கையிலே இந்திய நாட்டை வைத்து அடையக்கூடிய அபிவிருத்திக்கு தடையாக சொன்னால் இந்த அரசாங்கம் இந்த நாட்டில் இருக்கும் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதில் தோல்வியடைவார் என்பது மிக உறுதியாக தெரியும் இந்து இன்று வரைக்கும் அன்றகுமார் திசாநாயக ஜனாதிபதியாக வந்து ஆறு மாதங்கள் பூர்த்தியாகியும் கூட எந்த ஒரு வெளிநாடு முதலிடும் இந்த நாட்டுக்குள்ளே வரவில்லை சுனில் ஹந்துன் நெட்டி அவர்கள் அமைச்சராக இருக்கும் பொழுது அமைச்சராக வர முன்பு எதிர்கட்சியிலே ஒரு எதிர்கட்சி அதாவது பாராளுமன்றத்திலே இல்லாமல் சாதாரண ஒரு என்பிபியினுடைய செயற்பாடாளராக இருக்கும் பொழுது சொன்னார் தனக்கு கனடாவிலே இருந்த ஒரு தமிழர் தொலைபேசி அழைப்பை எடுத்து உங்களுடைய அரசாங்கம் வந்தால் ஒரு மில்லியன் டாலர்ஸ் முதலீடு நாங்கள் ஒரு வாரத்துக்குள்ளே தருவோம் உண்டு இப்போ அதை பற்றியெல்லாம் ஒரு கதையும் இல்லை அப்போ முதலீடுகள் வரையும் வர வராவிட்டால் நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் மீண்டும் நாங்கள் நாட்டு ஒரு பங்களோத் நிலையை ரெண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டிலே அடையும் கடன் அமைப்பு மீண்டும் செய்ய வேண்டியதாக வரும் நாட்டு மக்கள் பாரிய கஷ்டங்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகும் இன்று நாட்டிலே நாடு வந்து ஒரு பெட்டி கடையை நடத்துவது போலத்தான் இந்த அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கு அந்நிய செலவாணி சுற்றுலா பயணிகளூடாகவும் வெளிநாட்டில் இருக்கிற ஏற்றுமதி செய்கிற பொருட்களில் இருக்கும் அந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் கடன் எதுவும் கட்ட வேண்டிய அவசியமில்லை வார காசை பிரித்து செலவழித்து இருக்கிறார்கள் ஆனால் சரியான ஒரு அபிவிருத்தி அடைந்த நாடாக பொருளாதார நெருக்கடி மீண்டும் வராமல் இருக்கிறேன்னு சொன்னால் நான் இந்த குறிப்பிட்ட சில விடயங்களை செய்து ஏன் இந்தியாவுடன் அந்த பாதையை கூட அதாவது இந்தியாவுடன் இணைப்பு ஒன்று உருவாக்குறதை பற்றி பேசினால் இவ்வாறான விடயங்களை செய்தால் மட்டும்தான் வடக்கு கிழக்கிலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் அவ்வாறு இல்லாமல் பிமல் ரத்நாயக்கோ இந்த அமைச்சர்மாரோ சந்திரசேகரனோ வந்து வடக்கு கிழக்குல சுற்றுலா பயணிகளைப் போல அங்காங்கு சென்று படம் காட்டி போவதனூடாக எங்களுடைய மக்களுடைய பொருளாதாரத்தை கட்டியிருப்ப முடியாது அந்த காரணத்தினால்தான் இந்த பாரத பிரதமருடைய விஜயத்தை இந்த அரசாங்கம் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அவர்கள் விரும்பினால் தென்னிலங்கையிலேயும் அபிவிருத்தி திட்டங்களை அவங்களிடம் முன்வைக்கலாம் ஹம்பந்தொட்டையிலே ஒரு புதிய அபிவிருத்தி திட்டம் செய்தாலும் நாங்கள் அதுக்கு எதிர்ப்பில்லை ஆனால் இந்த விஜயத்தை சரியாக அரசாங்கம் பயன்படுத்தி கோரிக்கைகளை முன்வைத்து இலங்கை மக்களுக்கு சாதகமாக இந்த விஜயத்தை பயன்படுத்தி கொள்ள வேணும் என்றதை தான் இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன் என்றால் தமிழ் மக்களுக்கு பொறுப்புக்குறல் விடயத்திலேயும் முன்னேற்றம் இல்லை அரசியல் கைது விடிய முன்னேற்றம் இல்லை புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வரதுக்கு அரசாங்கம் எத்தனைக்கும் கூட இல்லை அரசாங்கம் சொல்கிறாங்க நாங்கள் அறுபது மாதத்துக்கு தான் வந்த நாங்கள் ஆறு மாதத்துக்குள்ளே அரசியல் தீர்வை கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை ஆனால் ஒரு புதிய அரசியல் அரசியல் சாசனத்தை கொண்டு வருவதாக இருந்தால் அது நீண்ட காலம் எடுக்கும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டிலே கூட நான் நினைக்கிறேன் மூன்று வருடங்களுக்கு பிறகு தான் ஒரு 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 எழுத்து வடிவத்திலே கூட ஒரு விரைவு வந்தது அப்போ இன்னும் இந்த அரசாங்கம் அது சம்பந்தமாக இந்த விரைவு செலவு திட்டத்திலே ஒரு ரூபா கூட நிதி ஒதுக்கவில்லை என்றால் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே அபிவிருத்தி செய்வதென்றால் நிச்சயமாக எங்களுடைய அதிகார பகிர்வின் ஊடாக எங்களுடைய வடக்கு கிழக்கு பிரதேசங்களுக்கு அந்த தேவையான பூர்ணமான அதிகாரத்தை வழங்குவதின் ஊடாக மாத்திரம்தான் எங்களுடைய வடக்கு கிழக்கில் இருக்கிற பிரச்சனையை நாங்கள் தீர்த்து கொள்ள முடியும்